இனிய காலை வணக்கம். உங்களின் Visagam Sathi YouTuber V N S Sathyamoorthy. இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது என்னவென்றால், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தங்கள் ஆட்சி குறித்து விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அவமதிக்கும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் மட்டம் தட்டும் விதமாகவும் பேசி வருகிறார். அப்படி என்றால் ஆளுங்கட்சி செய்யும் தவறுகளை யார்தான் சுட்டிக்காட்டுவது, மக்களிடத்திலே கூறுவது என்பது அவர் கூற வேண்டும். பொதுநல விரும்பிகள் அரசியல் விமர்சகர்களை பேசினால் சிறைபிடிக்கிறார். இதுபோன்ற செயல் ஆளுங்கட்சிக்கு அழகில்லை, தரமான செயலாகவும் அது ஏற்கப்படாது. இந்த சூழலில் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மூன்று மாத கால உலக அரசியல் படிப்பு படித்துவிட்டு நேற்று தமிழகம் வந்திருக்கிறார். அவருடைய வருகை குறித்து என் எண்ணத்தில் பதிந்த அந்த பதிவுகளை கவிதை வடிவில் சொல்ல ஆசைப்படுகிறேன். இதை கேட்பதற்கு முன்பாக வாடிக்கையாளர் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உலக அரசியல் படித்துவிட்டு உலக அரசியல் படித்துவிட்டு ஊழலின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் திமுகவை, ஊழலின் ஊற்றுக்கண் திமுகவை உருக்குலைக்க வந்திருக்கும் உண்மையின் அரசனே, உருக்குலைக்க வந்திருக்கும் உண்மையின் அரசனே, நாளைய தமிழகத்தின் முதல்வரே, எங்களின் தலைவரே, வருக வருக. புற அழகையும் பொய் அழகையும் காட்டி, புற அழகையும் பொய் அழகையும் காட்டி தமிழக மக்களை ஏமாற்றி, தமிழக மக்களை ஏமாற்றி தன் குடும்பம் உயர்வு கண்ட திமுகவை, தன் குடும்பம் உயர்வு கண்ட திமுகவை தன் அக அழகை காட்டி, தன் அக அழகை காட்டி தருமடி கொடுக்க வந்திருக்கும், தருமடி கொடுக்க வந்திருக்கும் தரணி போற்றும் தலைவரே, தரணி போற்றும் தலைவரே. நாட்டின் நான்காவது தூண் என்பதை மறந்து, நாட்டின் நான்காவது தூண் என்பதை மறந்து நாதாரித்தனமான கேள்விகளை கேட்கும் பத்திரிகையாளர்களுக்கு, நாதாரித்தனமான கேள்விகளை கேட்கும் பத்திரிகையாளர்களுக்கு நல்ல பதில் பதில்களை தர வந்திருக்கும் அறிவுச்சுடரே வருக. நல்ல பதில்களை தர வந்திருக்கும் அறிவுச்சுடரே வருக.
ஆட்சி அதிகாரத்தால் அகந்தையின் உச்சத்தில் இருக்கும் தி.மு.க.வை, ஆட்சியின் அதிகாரத்தால் அகந்தையின் உச்சத்தில் இருக்கும் தி.மு.க.வை, அகந்தையின் உச்சத்தில் பேசக்கூடாதை பேசும் தி.மு.க.வை, அகந்தையின் உச்சத்தில் பேசக்கூடாததை பேசும் தி.மு.க.வை, அதை தட்டி கேட்போரை சிறைபிடிக்கும் தி.மு.க.வை, அதை தட்டி கேட்போரை சிறைபிடிக்கும் தி.மு.க.வை, அவ்வாறு பேசிய அமைச்சர்களை சிறை வைத்த தலைவரே, அவ்வாறு பேசிய அமைச்சர்களை சிறை வைத்த தலைவரே, அலைகடலென கூடி உம்மை வரவேற்பதில் அகமகிழ்வடைகிறோம். அலைகடலென கூடி உம்மை வரவேற்பதில் அகமகிழ்வடைகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.